Thoorika Saravanan audio நாவல்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அமுதம் பொழியும் குமுதம் மலரும். எழுத்து மற்றும் வாசிப்பு உங்கள் தூரிகா. அத்தியாயம் 14. அமுதனின் கோலம் கண்டவளுக்கு உண்மையாகவே நெஞ்சில் பயம் தோன்றியது. ஆனால் அதை அவன் அறியாது மறைக்க எண்ணி, அது நான் தெரியாம, வாய மூடு என்றவன் அவள் அருகில் வந்து அவள் இரு தோள்களையும் பற்றினான். திகிலுடன் அவன் முகத்தை பார்த்தவளுக்கு அவன் கண்களில் கோபம் மட்டுமல்லாது தாழ முடியாத வலியும் இருப்பது தெரிய குழம்பி போய் நின்றாள். அவன் அனுமதி இல்லாது அறைக்குள் வந்தது மட்டுமல்லாமல் புகைப்படத்தையும் உடைத்து விட்டதற்கு கோபம் சரி, வலி ஏன்? உயிரான மனைவியின் புகைப்படத்தை உடைத்து விட்டாளே என்பதாலா? அந்த நினைவே அவளுக்கு வலித்தது. அவனோ அவள் கண்களை பார்த்தவாறு வலி நிறைந்த குரலில், ஏண்டி ஏன் எப்பப்பாரு நான் மறக்க நினைக்கிறத ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கியே? ஏன் உனக்கு நான் என்ன கெடுதல் செஞ்சேன்? என்னை நிம்மதியாவே வாழ விட மாட்டியா? அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அவள் அவன் நிம்மதியை குலைக்கிறாளா? இல்ல மாமா, அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் சும்மா ஒரு ஆசைக்குத்தான். உன்னை வாய மூடுன்னு சொன்னம்லா. அவள் அமைதியாகவும் அவளை கைப்பிடியாக இழுத்து கொண்டு வந்து அவள் முதலில் தங்கியிருந்த அறைக்குள் சென்றவன் அவளை படுக்கையில் தள்ளினான். அது என்னடி அப்படி ஒரு புத்தி உனக்கு? அடுத்தவங்க அந்தரங்கத்துல எப்படியாவது தலைய நுழைக்கணும்னு. நீ மத்தவங்க மாதிரி இல்ல, நல்லா படிக்கணும்னு நினைக்கிற புள்ளன்னு உன்னை பத்தி ஒசத்தியா நினைச்சிருந்தேன் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும். மாமா! அதிர்ந்து போய் அவனை பார்த்தாள். அடுத்த நிமிடம் சீற்றம் தலை தூக்க, சும்மா வாய்க்கு வந்த வாக்குல ஒளராதிய. நான் ஒன்னும் உங்க வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கிடணும்னு வரல. உங்க சம்சாரம் ரொம்ப அழகுன்னு சொன்னாக. அவங்க எப்படி இருப்பாகன்னு பார்த்துடணும்னு ஒரு ஆசை. உங்ககிட்ட கேட்டா நீங்க சங்கடப்படுவியலேன்னு நானே பார்த்துக்கலாம்னு வந்தேன். மத்தபடி. முடிக்கும் முன் குரல் தழுதழுக்க தொண்டையை செருமி அதை சரி செய்து கொண்டவள், மத்தபடி உங்களை பத்தி அலசி ஆராயணும்னு அவசியம் ஒன்றும் இல்லை எனக்கு. நான் கிளம்புதேன் என்றவள் விறுவிறுவென அறையை விட்டு வெளியேறினாள். சட் என்றவன் தலையை அழுத்தமாக கோதிவிட்டு கொண்டான். அவள் வெகு வேகமாகச் செல்வதைக் கண்டவன் அவளை பின்தொடர முயற்சிக்க அவளோ புள்ளிமானின் வேகத்துடன் படிகளில் இறங்கிச் சென்றிருந்தாள். வாசலில் நின்ற கண்ணாயிரத்திடம், மாமனுக்கு சோறு வச்சு கொடுங்க அண்ணாச்சி, நான் கிளம்புதேன் என்றவள் அவன் பதில் சொல்லும் வரை கூட நிற்காது விறுவிறுவென வெளியேறிவிட்டாள். அழுகையை விட ஆத்திரமே மேலிட்டிருந்தது அவளுக்கு. அவளை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிவிட்டான்? அடுத்தவர் அந்தரங்கத்தை அலசும் அற்ப பிறவியைப் போலவா அவள் அவன் கண்ணுக்கு தெரிகிறாள்? இருக்கட்டும், வச்சுக்கிறேன், எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு இருக்குமாமோ? தனக்குத்தானே முனகிக் கொண்டாள். அவளை தொடர்ந்து வர நினைத்து தன் வீட்டின் வாசலில் வந்து நின்றவன் அதற்குள் அவள் வீட்டின் பெரிய வாயிலை கடந்திருக்க சில நிமிடங்கள் நிலையை பிடித்தவாறு நின்றிருந்தான். அவன் முகத்திலிருந்து அகத்தை படிக்க முடியாமல் கண்ணாயிரம், பசியாறுதியலாய்யா, சோறு எடுத்து வைக்கட்டுமா? ம். கைகளை கழுவிக்கொண்டு உணவுண்ண அமர்ந்தவன் மேஜையிலிருந்த கூடையிலிருந்து கண்ணாயிரம் எடுத்து வைத்த பாத்திரங்களை பார்த்ததும், நிறைய கொடுத்து விட்டுருக்காக, இங்க எல்லாருக்கும் சேர்த்தா? இல்லைங்கய்யா, மலரம்மா அப்பவே போனை போட்டு எங்களுக்கு சமைச்சுக்கிட சொல்லிட்டாவ. ஆம், இங்கிருக்கும் அனைவருக்கும் என்றால் இது போதாதுதான். ஆனால் அவன் ஒருவனுக்கு இது அதிகப்படி. சொரேர் என்று ஏதோ உரைக்க அலைபேசியை எடுத்தவன் அன்னைக்கு அழைத்தான். மாறா, சொல்லியா? ம். சாப்பாடு கூடுதலா கொடுத்து விட்டிருக்கியளே. இல்லையே, உனக்கும் மலருக்கும் தான், கொஞ்சம் கூட வேணா இருக்கும், நிறையவெல்லாம் இல்லையே. நேரம் இல்லை, இல்லைன்னா அம்புட்டு பேருக்குமே ஆக்கியிருப்பேன். சர்தான், இனிதான் சாப்பிட போறேன், வச்சிருந்தேன். அவன் மனம் படாத பாடு பட்டது. அவனுடன் சேர்ந்து உண்ணலாம் என ஆசையோடு வந்தவளை அடித்து துரத்தாத குறையாக துரத்தி விட்டிருக்கிறான். மனம் கனத்து போக அலைபேசியில் அவளுக்கு அழைத்தான். அந்த நேரம்தான் வீட்டுக்குள் நுழைந்து கொண்டிருந்தவள் அழைப்பை பார்த்துவிட்டு ஆத்திரம் மேலிட கோபத்தில் எடுக்காமல் துண்டித்து அலைபேசியையும் ஒலி எழுப்பாமல் இசைக்கும்படி சைலண்ட் மோடில் போட்டாள். ஏட்டி, இப்பத்தான் மாறன் கூப்பிட்டான், இனித்தான் உங்க போறேன்னா, அதுக்குள்ள நீ வந்து நிக்கித? அது மாமன் வர நேரமாச்சுதா, எனக்கு கொஞ்சம் படிப்பு வேலை இருக்குது, அதான் கண்ணாயிரம் அண்ணாச்சி கிட்ட பாத்துக்கிட சொல்லிட்டு வந்துட்டேன். அப்ப நீ உங்களையா? இல்லத்த, காலை அங்கன விசேஷ வீட்டுல சாப்பிட்டது, இங்கன கறியெல்லாம் சமைச்சது எல்லாம் ஒரு மாதிரி பசிக்காம உப்புசம் மாதிரி இருக்குது, எனக்கு வேணாம், நான் படிக்க போறேன் என்றவள் தன் அறைக்குள் புகுந்து கொண்டாள். இதற்குள் 10 தடவை அழைத்திருந்தான் அமுதன். எரிச்சலாக வந்தது அவளுக்கு. நேர்ல திட்டினது பத்தாதுன்னு போன் போட்டு வேற திட்ட போறாக போல. அவன் அழைத்து கொண்டே இருக்க ஒரு கட்டத்தில் முடியாமல் அழைப்பை ஏற்று காதில் வைத்திருந்தாள். ஏட்டி, எம்புட்டு நேரமா கூப்பிடுதேன், எடுக்க மாட்டியோ? ஆ, நீங்க கூப்பிடத்தான் இங்கன காத்து கிடக்காக, என்ன வேணும் சொல்லுங்க. ரொம்பத்தான் நீட்டி முழக்குதியே, அம்புட்டு கோபமா? பின்ன கொஞ்சுவாகளோ? கொஞ்சுனா நல்லாத்தான் இருக்கும்.
சட்டென்று இரண்டு பக்கமும் அமைதியானார்கள். பேசும் வேகத்தில் எதையோ பேசிவிட்டது இருவருக்குமே புரிந்துவிட பலத்த அமைதி நிலவ முதலில் மௌனம் கலைப்பது யார் என்பதில் தயக்கம் இருக்க அமுதன் தொண்டையை செருமிக் கொண்டான். பின் கரகரத்து விட்ட குரலில், பசி ஆறலையா? எனக்கு வேணாம், பசிக்கல. பொறவெதுக்கு ரெண்டு பேத்துக்கும் கொண்டு வந்த? அப்ப பசிச்சுது, இப்ப பசிக்கல. அதாவது நான் ஏசுனால பசிக்கல. ஐய, நீங்க பெரிய இவுக, நீங்க ஏசி புட்டனால நாங்க பட்னி கிடக்கமாக்கும். அதெல்லாம் ரெண்டு பங்கா திம்பேன். அவள் சொன்ன தொனியில் சிரிப்பு வந்தது அவனுக்கு. ரெண்டு பங்கெல்லாம் வேணாம், முன்ன இருந்ததுக்கு இப்பத்தான் கொஞ்சம் உடம்பு மெலிஞ்சு அழகா இருக்கு. அவளுக்கு அதிர்ச்சியில் வாயடைத்து போயிற்று. அமுதன் இதுவரை அவள் அழகு குறித்து பேசியதில்லை. பார்வையில் கூட கவனமாகத்தான் இருப்பான். அதனால்தான் சுடிதார் அணிந்து கொண்டே இருப்பதால், சிறு பெண்ணாக தோன்றுவதால் தான் அவனுக்கு அவளை பெரிய பெண்ணாக பார்க்க தோன்றவில்லையோ, தாவணி பாவாடையில் போனால் பார்ப்பானோ என தோன்றியதால் தான் அன்று இல்லாத வேலையெல்லாம் செய்து அவன் முன் சென்று நின்றிருந்தாள். அவள் எதிர்பார்த்தது போல் அவன் பார்வையில் மாற்றம் இருந்தது. ஆனால் பிறகு எல்லாமே மாறித்தான் விட்டது. இப்போது அவன் சொன்னதை கேட்டவளுக்கு கொஞ்சம் குளிர்ந்தாலும் உடனே கோபமும் வந்தது. அப்ப இம்புட்டு நாள் அசிங்கமா இருந்தனா? அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா வேணா சொல்லலாம் என அவன் சிரிப்புடன் வடிவேலு போல பேசிக்காட்ட அவளுக்கும் சிரிப்பு வந்து விட்டது. அவள் சிரித்து விட்டாள் என்பது தெரிந்ததும் கனிவை குரலில் தேக்கி, போய் பசியாருத்தா என்றான். அவளோ இன்னும் முறுக்கிக் கொண்டாள். இல்ல, எனக்கு வேணாம். அப்ப சரி, எனக்கும் வேணாம். நீங்க இன்னும் உங்களையா? ம்ஹும். அம்மா நிறைய கொடுத்து விட்டுருக்கவும் உனக்கும் சேர்த்தோன்னு தோணுச்சு. உங்காம போயிட்டியேன்னு தான் கூப்பிட்டேன். அவன் அக்கறை மழையின் சாரலாய் மெல்ல வருடிச் செல்ல சில வினாடிகள் அமைதியின் பின், சாரி மாமா. எதுக்குத்தா உங்க ரூமுக்குள்ள நுழைஞ்சு? அது பேச வேணாம் தா, விடு, நடந்து போச்சு. நானும் கொஞ்சம் அதிகமாகத்தான் ஆத்திரப்பட்டுட்டேன். நானும் சாரி. போய் பசியாரு. நீங்களும் இதா போறேன், போனை வச்சிருந்தேன். வெளியே சென்றவள் மரகதம் வாசலின் அருகே கால் நீட்டி அமர்ந்திருக்க கண்டு மெதுவாக பூனை பாதம் வைத்து சமையல் அறையின் பக்கம் நகர, அங்கன எங்கத்தா போற? அது வந்துத்த இப்பத்தான் லேசா பசிக்குத மாதிரி இருக்கு. பசிக்குதா? அடடா, நீ வேணாம் நீயேன்னு இப்பத்தான் கோகிலாவை கூப்பிட்டு எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன் என்றவர் எழுந்து வந்தார். திரு திருவென விழித்து கொண்டு என்ன செய்வதென தெரியாமல் நின்றிருந்தவளை கண்டதும் சிரிப்பு வந்துவிட வாய்விட்டு சிரித்தார். போ, அங்கன மூடி வச்சிருக்கேன், போய் பசியாரு. சும்மா காச்சுக்கும் சொன்னியலா? ஆமா, நீ மட்டும் பொய் சொல்லலாமோ? இந்த 3 வருஷத்துல உனக்கு என்ன பிடிக்கும் எது ஒத்துக்காதுன்னெல்லாம் எனக்கு தெரியாதாத்தா? அப்ப மாறன் கூட ஏதோ சண்டை, அதான் பசி இல்லை. இப்ப சமாதானமாயாச்சு, அதான் பசிக்குது. நான் சொன்னது சரிதானே?
அத்தை, நீங்க விவரமானவுக தான். விவரமானவுக இல்லத்தா, விவரம் தெரிஞ்சவுக. போ, போய் பசியாரு. நானும் அப்படி இடுப்பச்சத்தை கீழே போடுதேன். உணவை முடித்துக்கொண்டு படிக்க அமர்ந்தாள். நாட்கள் கடந்திருக்க இன்னும் 2 மாதங்களில் தேர்வு என்ற நிலையில் புத்தகமும் கையுமாகவே திரிந்தாள் குமுதா. அமுதனின் ஆணைப்படி மரகதமும் அவளை எந்த வேலையும் செய்ய விடவில்லை. காஃபி, டிஃபன், சாப்பாடு எல்லாம் அவள் அறைக்கே சென்று கொண்டிருந்தன. அமுதன் தினமும் 5 நிமிடங்கள் பேசுவான் அவளிடம். அவளை தூண்டுவிப்பதாக இருக்கும் அந்த பேச்சு. சில நேரங்களில் படித்துக்கொண்டே இருப்பவளை இயல்பாக்கும் பொருட்டு கேலியும் பேசுவான். அந்த 5 நிமிடங்கள் அவளுக்கு அத்தனை பிடித்தம். அன்று பயிற்சி மையத்திற்கு குமுதா கொஞ்சம் முன்னமே வந்திருக்க, தன் வகுப்பிற்கு போகும் வழியில் இன்னொரு வகுப்பில் யாரோ முன்னிருந்த பெஞ்சில் கவிழ்ந்து படுத்திருப்பது போல் தோன்ற குமுதா நிதானித்தாள். நின்று பின்னோக்கி வந்து பார்க்க அந்த பெண் படுத்திருக்கவில்லை, குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தது தெரிய வந்தது. அருகில் சென்றவள் அவள் முதுகை தொட அவள் நிமிர்ந்து பார்த்தாள். அவள் வளர்மதி. குமுதாவுக்கு அவளை நன்றாக தெரியும். மன்னவனூர் தாண்டி உள்ள இன்னொரு கிராமத்தில் இருந்துதான் வந்து படித்துக் கொண்டிருக்கிறாள் அவள். நன்றாக படிக்கும் பெண்ணும் கூட. என்னாச்சு, ஏன் அழுகிற? இல்ல, ஒன்னும் இல்ல. அவள் புறங்கையால் கண்ணை துடைத்து கொண்டு எழப்போக அவளை இழுத்து உட்கார வைத்தாள் குமுதா. என்னன்னு சொல்லு, என்னால முடிஞ்ச உபகாரத்தை பண்ணுதேன். அது வந்து நாளை எனக்கு கண்ணாலம். அதிர்ந்து போனாள் குமுதா. எதை, கண்ணாலமா? அதுக்குள்ளையா? இன்னும் கொஞ்ச நாளுல நீட்டு பரீட்சை இருக்கு, நீ எழுத போறதானே? ஆமா, எழுதணும். ஆனா ஆனா என்ன? முதல்ல 18 வயசு முடிஞ்சிருச்சா உனக்கு? இல்ல, இப்பதான் 18 நடக்கு, அடுத்த வாரம்தான் முடியுது. சரி, இப்ப எதுக்கு பரீட்சைக்கு முன்ன கண்ணாலம் வைக்காக? பரீட்சை முடிஞ்சதும் வைக்க வேண்டியது தானே? எனக்கும் அதான் தெரியல. திடீர்னு ஜாதகம் நாக, ஜோசியம் நாக, ஆரோ பொண்ணு கேட்டு வந்தாக, நீ ஒரே நாள் கண்ணாலத்தை முடிச்சுட்டு அப்புறம் போய் பரீட்சை எழுதுன்னுட்டாக. எனக்கு கண்ணாலம் கட்டிக்கிட கொஞ்சமும் இஷ்டமில்லை. பொறவு சொல்ல வேண்டியது தானே? அதெல்லாம் ஆணை மட்டும் சொல்லி பார்த்துட்டேன், யாரும் கேட்க மாட்டக்காக. நாளை கண்ணாலம்ங்க, இன்னைக்கு எப்படி வரவிட்டாவ? முக்கியமான பரீட்சை இருக்குன்னு பொய் சொல்லிட்டு வந்தேன். வாசல்லையே என் சின்னம்மா மவன் காத்திருக்கான் எனக்காக. அப்படி என்னதான் அவசரமா தெரியலையே. எனக்கு 18 வயசாகக்குள்ள கண்ணாலம் பண்ணியாகணும்னு ஜோசியர் சொல்லிட்டாராம். இதென்ன வினோதமாக இருக்கிறது? இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என யோசித்தவளுக்கு அமுதன் ஒரு நாள் சொன்னது நினைவு வந்தது. அவள் கோடனூர் வந்து சில மாதங்களாகியிருந்த நிலையில் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தவன் பேசிக்கொண்டிருக்கும் போது, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன் தா, பொறவு அப்படியே விட்டு போயிட்டு. 18 வயசுக்கு குறைச்சலா இருக்கிற பொண்ணுங்களுக்கு கண்ணாலம் பண்ண யாராவது முயற்சி பண்ணுனா அந்த பொண்ணுதான் பிராது கொடுக்கணும்னு இல்லை, வேற யாராவது கூட இப்படி நடக்குன்னு போலீஸுக்கு சொல்லிட்டாலே போதும். போலீஸ்ல கேஸை எடுத்துக்காட்டி கமிஷனரு கலெக்டரு ஆறுகிட்ட வேணா சொல்லலாம். மனு எழுதி போட்டா கூட உடனே ஆக்ஷன் எடுத்துருவாங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டது நல்லதுன்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். உனக்கு இல்லைனாலும் ஆருக்காச்சும் உபயோகப்படும் இல்ல? ஒரு முடிவுக்கு வந்தவளாக எழுந்து நின்றாள். நீ வா, என்ன பண்ணணும்னு நான் சொல்லுதேன். வாசலில் அவளது சிற்றன்னை மகன் யாரென கேட்டுக்கொண்டவள், முதல்ல நான் சார்கிட்ட போய் உனக்கு உடம்பு சுகமில்ல, நானும் கூட போறேன்னு பெர்மிஷன் கேட்கேன். அப்புறம் வெளியே உன் சித்தி மவனை பேச்சு கொடுத்து கொஞ்சம் தள்ளி கூட்டிட்டு போயிருந்தேன். அந்த நேரம் நீ வெளியே வந்து எங்கனையாவது ஒளிஞ்சுக்கிடு, பிறகு நான் வந்து சேர்ந்துக்கிடுதேன். இப்படி தப்பிச்சு போய் என்ன செய்ய போறோம் சொல்லுதேன் வா. குமுதா சொன்னது போலவே வளர்மதியின் உறவினன் கண்களில் மண்ணை தூவி சாமர்த்தியமாக வெளியே வர ஒளிந்திருந்த வளர்மதியுடன் ஒரு ஆட்டோவை பிடித்து கலெக்டர் ஆபீஸுக்கு விடுங்க அண்ணாச்சி. அங்கன எதுக்கு? வளர்மதி கேட்டாள். அங்கன போய் இப்படி நடக்குன்னு சொன்னா கண்ணாலத்தை நிப்பாட்டிடுவாக. சோர்ந்திருந்த வளர்மதியின் கண்ணில் ஒரு கணம் ஒளி வந்தது. ஆனா என் கூட்டுல தெரிஞ்சா என்னை வெட்டி போட்டுருவாங்களே. தெரியாது, பிராது கூட நீ கொடுக்க வேணாம், நான் கொடுக்கேன். இந்தா பேனா, இதுல உன் பேரு, உனக்கு பெத்தவக பேரு, வீட்டு அட்ரஸ்ஸு எல்லாம் எழுது. கண்ணால பத்திரிக்கை எதுவும் கையோட வச்சிருக்கியா? ம், இல்ல. சரி பரவாயில்ல, சொல்லி சமாளிச்சுக்கலாம் வா. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்றவர்கள் அவரை பார்க்க அனுமதி கேட்க அவர்கள் நல்ல நேரமோ என்னவோ உடனே கிடைத்துவிட்டது. கனிவும் கருணையுமாக இருந்த ஆட்சியரின் முகத்தில் அவர்கள் கூறிய விஷயம் கேட்டதும் கடுப்பேறியது. அவர்கள் கூறுவதை காது கொடுத்து கேட்டுவிட்டு குமுதாவின் கையால் ஒரு புகாரையும் எழுதி வாங்கி கொண்டு வளர்மதியை பார்த்து, தைரியமா இருக்கணும். குமுதாவை பார், எத்தனை தைரியமா இருக்கா. இத்தனைக்கும் அவளும் இதே மாதிரி ஒரு கொடுமையில இருந்து தப்பிச்சு வந்திருக்கா. ஆனா நீ தப்பு பண்ணிட்ட குமுதா, உன் மாமனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும் நீ. அவர் சொல்லும்போது அப்படித்தான் செய்திருக்க வேண்டுமோ என்றுதான் தோன்றியது. அமுதன் எத்தனையோ முறை சொன்னான், அவள்தான் கேட்கவில்லை. அவர் தொடர்ந்து பேசினார். வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவொழிய குறைவுபடாது, கள்ளத்தார் எவராலும் களவாட முடியாது, கல்வி எனும் உள்ளத்தே பொருளிருக்க உலகெங்கும் பொருள் தேடி உழல்வதென்னே அப்படின்னு விவேக சிந்தாமணி சொல்லுது. என்ன பாட்டு புரியுதா? அவர் கேட்கவும் இருவரும் ஆம் என்றும் இல்லை என்றும் தோன்றாமல் தலையை உருட்ட சிரித்து கொண்டே விளக்கினார்.
கல்வி ஒண்ணுதான் தண்ணியிலையோ தீயிலையோ அழியாது. அரசனால அடிச்சு பிடுங்க முடியாது, திருடனால திருடிட்டு போக முடியாது. அப்படிப்பட்ட கல்வியை சேர்த்து வச்சுக்காம மக்கள் பொருளை சேர்த்து வைக்கிறாங்களேன்னு பாட்டு சொல்லுது. அந்த கல்வியை பெண்களுக்கு மறுக்கிற உன் மாமன் மாதிரி சில அயோக்கியனுகளை எல்லாம் தகுந்த விதத்துல தண்டிக்கணும். வளர்மதியை பார்த்தவர், உன் கல்யாணத்தை நிறுத்தி இதுக்கு காரணமா இருக்கிறவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறத பாக்குறதுல மத்தவங்க திருந்தணும். அது மட்டும் இல்லாம குமுதாதான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னு வெளியே தெரியாமையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க கவலைப்படாம போய் வாங்க. அவருக்கு நன்றி கூறிவிட்டு இருவரும் பேருந்தில் ஏறி தங்கள் ஊர் திரும்பினர். பேருந்தில் இருந்து இறங்கும் முன் வளர்மதிக்கு தைரியம் சொல்லி, எதுவும் நடக்காது, அப்படியே பெரிய பிரச்சனை என்றால் தன்னை அழைக்குமாறும் தான் தன் மாமனுடன் வந்து அவளை காப்பாற்றுவதாகவும் வாக்களித்தாள். ஆனால் அதற்கு அவசியம் இல்லாமல் மறுநாள் காலை 4 மணிக்கே அந்த ஆட்சியர் பெரிய போலீஸ் படையுடன் அதிரடியாக வருகை தந்து திருமணத்தை நிறுத்தி அந்த மாப்பிள்ளை வீட்டாரை கைது செய்து விலங்கு மாட்டி தெருவில் பலர் பார்க்க இழுத்துச் செல்ல வைத்தார். வளர்மதியின் பெற்றோரை அவள் வேண்டுகோளின் பேரில் கைது செய்யாமல் எச்சரித்துவிட்டு ஊர் மக்களிடமும், இனி யாராச்சும் இந்த மாதிரி 18 வயசுக்கு குறைவான பெண்களை ஜாதகம், ஜோசியம், குடும்ப கௌரவம், குல கௌரவம்னு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தீங்க, முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளி காலத்துக்கும் கம்பி எண்ண வச்சிருவேன் என்று கடுமையாக எச்சரித்துவிட்டு சென்றிருந்தார். இதை கேட்டதும் குமுதாவுக்கு துள்ளி குதிக்க வேண்டும் போல் இருந்தது. வளர்மதி அழைத்துச் சொல்லிய போது நேரம் 6:30. அவள் உடனே அமுதனை அழைக்க அவன் தொழிற்சாலையில் உள்ளே இருக்க டவர் கிடைக்காமல் not reachable என்று வந்தது. அதன் பிறகு குமுதாவும் இந்த நிகழ்வை அவனிடம் சொல்ல மறந்து போனாள். அவள் ஞாபகமாகச் சொல்லியிருந்தால் பின்னால் நேரப்போகும் பல கொடுமையான விஷயங்கள் நேராமலே இருந்திருக்கும். அத்தியாயம் 14 நிறைவடைந்தது. குமுதா ரொம்ப தைரியமா செயல்பட்டு தன்னை போலவே இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையும் பாதிக்கப்படாம அழகா காப்பாத்திட்டா. ஆனா இதனால அவளுக்கு என்ன நடக்க போகுது? வாங்க அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரமே அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.